பயன்படுத்தினாங்க.
ஆமாங்க.
இதை மனிதர் காலப்போக்கில் வந்து மணி பண்ணி கழுத்து போட்டதுக்கெல்லாம் பயன்படுத்தல, அது பேஷனை பண்ணிட்டாங்க.
அது ஒரு ஃபேஷனாக பண்ணிட்டாங்க.
இந்த கரு கருங்காலி மரம்ங்கிற செங்காலி மரத்தை இதுக்கு தான் பயன்படுத்துறாங்க.
சரி சாமி, பூஜை ம்
இது க பூஜையில் வச்சு வழிபடலாம். இதே மாதிரி இந்த கருங்காலி மரத்தை பற்றி மாதிரி பலகை அழைச்சி இதுல அந்த ஆதிபராசக்தியை உருப்படத்தை வரைஞ்சி அந்த ஆதிபராசக்தியினுடைய மூலமந்திரத்தை இதில் வரைஞ்சி வழிபட்டால் அபாரமான வெற்றி, எல்லாமே வெற்றி.
ம் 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 ஓ, இதில் அவ்வளோ ரூபா.
ஒரு விஷயம் இருக்கு சொல்லிடுறேன் சாமி.
ஆ ஆ சொல்லுங்கள்.
அதாவது ராவணேஸ்வரன் எப்படி இந்த கோட்டை கட்டினார்?
ம் ம்
இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு குருமார்களை வச்சு கோட்டை கட்டினார் இல்லைங்களா?
ம் ஆமாம் சார்.
எப்படி கட்டினார்? ஏன் அந்த ராவணேஸ்வரன் கோட்டையை இதுவரை யாராலும் அழிக்க முடியல?
ஏன் அழிக்க முடியலன்னா அது அது அந்தளவுக்கு அவர். ம் ம் ம்
காரணம் காரணங்கள் என்னன்னா இதை வச்சுதான் பயன்படுத்தினார்.
ம் கருங்காலி செங்காலியா சரி.
இது கருங்காலி மரம் என்ற செங்காலி மரத்தை வச்சுதான் அவர் பயன்படுத்தினார்.
ம்
ஒரு மனிதனுடைய உடம்புல முப்பத்தி ரெண்டு குருமார்கள் இருக்காங்க இல்லைங்களா?
ம் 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 முப்பத்தி ரெண்டு குருமார் இருக்காங்களா?
குருமார்கள் எங்க இருக்காங்க? முப்பத்தி ரெண்டு குருமார்கள் உண்மைதான் இருக்காங்க சாமி, அதுக்கு ஆதாரமும் இருக்கு.
இல்லை இல்லை தெரியல. ஆ சரி. ம்
ஒரு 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 ஆறு அறிவு படிச்ச உயிர்கள் அனைத்து உயிர்களிலும் முப்ப முப்பத்தி ரெண்டு குருமார்களும் குடிக்கொண்டிருக்காங்க.
ம் ம்
அந்த முப்பத்தி ரெண்டு குருமார்கள் யார், அவங்க எங்க இருக்காங்க, இது எப்படி ராவணேஸ்வரன் இது இந்த குருமார்களை வச்சு கோட்டை கட்டினார் அப்படின்ற விளக்கம் இப்ப சொல்றேன், இந்த வீடியோ சொல்றோம்.
ம்
இது மக்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால முப்பத்தி ரெண்டு குருமார்களும் பாருங்க, நம்ம நம்ம பல்லு தான் சமயம் முப்பத்தி ரெண்டு குருமார்கள் பாருங்க.
ம் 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 ஆமாம், முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்கு.
நம்ம ஒரு மனிதனுக்கும் முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்கும். இந்த முப்பத்தி ரெண்டு பல்லு முப்பத்தி ரெண்டு குருமார்கள் தான்.
ம்
இந்த பல்லு பல்லு தான் ராவணேஸ்வரன் கோட்டை.
ம் ம்
இந்த முப்பத்தி ரெண்டு குருமார்களை குருமார்களை வச்சுதான் அவர் அந்த கோட்டையவே ராவணேஸ்வரன் கட்டினார்.
ம் ம்
அந்த நாள தான் சர சாதாரண ராவணேஸ்வரன் கோட்டையை அழிக்க முடியல.
ம்
சாதாரண ஒரு மனிதன், ஆறு வரை படிச்ச மனிதன், இப்போ ஒரு பல்ல கடிச்சிடுங்க, சார் சாதாரண ஓப்பன் பண்ண முடியுமா உங்களால? பண்ண சாமி முடிஞ்சால
ம்
முடியாது. சாதாரண ஒரு மனிதன் பல்ல கடிச்சிட்டால் சாதாரண ஓப்பன் பண்ண முடியாது. நீ அஞ்சு இல்லை ஐம்பது பேர் பிடிச்சி ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண முடியாது. அவ்வளோ சக்தி அந்த பல்லுக்கும். அந்த பல்லு தான் குருமார்கள். அப்ப என்ன பண்ணாரு ராவணேஸ்வரன்? அவருக்கு ஒரு ஐதீகம் யாரோ சித்தர்கள் ஞானிகள் சொல்லியிருப்பாங்க, பண்ணிருக்கலாம். இந்த க கருங்காலின்னு அழைக்கப்படுற செங்காலி மரத்துல வந்து அஷ்டம் செஞ்சார்.
ம் ம் ம்
முப்பத்தி ரெண்டு அஷ்டம் செஞ்சார். முப்பத்தி ரெண்டு குருமார்கள் குருமார்களை இந்த செங்காலி மரத்தை உருவாக்கினார் ராவணேஸ்வரன்.
ம்
அப்ப முப்பத்தி ரெண்டு திசைகளிலும் அந்த க கோட்டைக்குள்ள முப்பத்தி ரெண்டு சுற்றுலையும் முப்பத்தி ரெண்டு குருமார்களை உட்கார வச்சு கோட்டை கட்டினார்.
ம் ம் ம்
ஆனால் சில ஐதீகம் இருக்காது. சாதாரணமாக ஒரு கருங்காலி என்ற செங்காலி மரத்தை வச்சு மொத்தமாக வச்சு பயன்படுத்த முடியாது. அதுக்குள்ள சில விஷயங்கள் இருக்கு.
ம்
அந்த அஷ்டங்களை வரைஞ்சி அதுல சில சித்திரங்களை வரைஞ்சி மந்திரங்களை வச்சு அதில் வரையணும். வரைஞ்சி அது முப்பத்தி ரெண்டு இடத்துல எந்த இடத்துல எந்த இடத்துல உட்கார வைக்கணும் அப்படின்ற விஷயங்கள் அது இருக்கு. அதை எடுத்து உட்கார வச்சுட்டா அதுக்கு ஆயில் வந்து ஆயிரம் இல்லை ஐயாயிரம் இல்லை எத்தனை ஆயிரம் வருடம் அதுக்கு ஆயில் இருந்தது.
ம்.
அந்த கோட்டைக்கும் அழிவு இல்லை. வீடு கட்டினாலே அதே தான், கோட்டை கட்டினாலே அவ்வளோதான்.
ஓ, அந்த அளவுக்கு வந்து இந்த செங்காலி மரத்துக்கு அவ்வளோ பவர்.
இதுக்கு தான் பயன்படுத்தினாங்க. இதை மனிதர் காலப்போக்கில் வந்து மணி பண்ணி கழுத்து போட்டதுக்கெல்லாம் பயன்படுத்தலை, அது பேஷனை பண்ணிட்டாங்க.
ஆமாங்க, அது ஒரு ஃபேஷனாக பண்ணிட்டாங்க.
இந்த கர கருங்காலி மரம்ங்கிற செங்காலி மரத்தை இதுக்கு தான் பயன்படுத்துனாங்க. அது காலப்போக்கில் எல்லா கோயிலிலும் கருங்காலி மரத்தை வந்து கலசத்தில் வைப்பாங்க.
ம்
அதாவது அந்த விஷயம் தெரியாதவங்க, அந்த முப்பத்தி ரெண்டு குருமார்கள் எப்படி வைக்கிறது தெரியாதவங்க அந்த கலசலாவே இருக்கட்டும்னு சொல்லி வச்சுட்டுருவாங்க.
ம்
அது ஒரு ஐதி கலசப்பா கோயில் கட்டினா ஒரு கலசுல ஒரு கருங்காலி வச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி பயன்படுத்தி வச்சிருவாங்க. விஷயம் தெரியாது.
ம்.
இது உண்மையான விஷயம்.
ம்.
ஒரு நம்ம வீடு கட்டினாலும் சரி, வீடு கட்டினாலும் இந்த முப்பத்தி ரெண்டு குருமார்களை பேஸ்மெண்ட்ல வச்சு இது அஷ்டம் போ கருங்காலி அஷ்டம், இந்த செங்காலி மரம் அஷ்டம் நம்ம செஞ்சு சில மந்திரங்கள் உச்ச எழுதி அது முப்பத்தி ரெண்டு இடத்துல பேஸ்மெண்ட்டில் வச்சு அமைச்சு வீடு கட்டினாலும் சரி, பில்டிங் கட்டினாலும் சரி, அது ஆயிரம் வருஷம்னாலும் அழிவே கிடையாது.
ம். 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 ம்.
வாஸ்து வாஸ்துன்றாங்க, எந்த வாஸ்தும் கிடையாது.
ம். ம்.
அதாவது பில்லி சூனி ஏவல் காத்து கருப்பு எதுவுமே நடு உள்ள வராது.
ம்.
இந்த வச்சு பயன்படுத்தல.
ம்.
எத்தனை மக்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
ம். இப்போ நீங்கள் வந்து அப்போ வீட்டில் பூஜை அறையில் வைக்கக்கூடாதுன்றீங்க, ஆனால் இதில் பண்ணலான்றீங்களா?
பூச்சேரியில் வச்சு பயன்படுத்தலாம் சாமி, இறைவனுக்கு வச்சு படைக்கலாம், பூச்சேரியில் வச்சு எல்லாமே பயன்படுத்தலாம்.
ம்.
நான் எதுக்கு முன்ன அந்த மணி சொன்னேன்னா மணியை வேற மரம், அது செங்காலி மரம் அல்ல, அது அது ஒரு வேற மரத்தை வச்சு பயன்படுத்த, அது எதுக்கு வைக்கலாம்?
ம். ம்.
வீட்டுக்குள்ள வச்சா துஷ்டசக்தி தானே, அதனால அதை வைக்காதீங்கன்னு சொன்னோம்னா தவிர கருங்காலி மரத்தை வீட்டுக்குள்ள வைக்கலன்னு சொல்ல, பூஜை அறையில் வச்சு வழிபடலாம்.
ம். சரி சாமி, பூஜை அறையில்.
இது க பூஜை அறையில் வச்சு வழிபடலாம்.
ம்.
இதே மாதிரி இந்த கருங்காலி மரத்தை பத்தி மாதிரி பலகை அழைச்சி இதுல அந்த ஆதிபராசக்தியை உருப்படத்தை வரைஞ்சி அந்த ஆதிபராசக்தியினுடைய மூலமந்திரத்தை இதுல வரைஞ்சி வழிபட்டால் அபாரமான வெற்றி, எல்லாமே வெற்றி.
ம். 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 ஓ, இதில் அவ்வளோ சக்தி இருக்குது.
இதில் அதை தான் விஷயமே, இதுக்கு தான் பயன்படுத்துறது.
ம்.
அதாவது இந்த மாதிரி கருங்காலி மரம் செங்காலி மரத்தை பலகை அழைச்சி இதுல அஷ்டம் வரைஞ்சி அந்த ஆதிபராசக்தி இந்த மரத்தை இந்த பலகையிலே வரைஞ்சி அந்த தாயினுடைய மூலமந்திரத்தை இதுல வரைஞ்சி சில விஷயங்கள் இருக்கு.
ம். ம். ம்.
இதெல்லாம் செஞ்சு வீட்டில் வழிபட்டா தான்
ஆனால் அப்போ நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும் அதுக்கு.
சுத்தபத்தமா இருக்கும்.
அதுக்கு ஒரு கோயில் எப்படி பார்க்குறோமோ அந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி பண்ணால் நல்ல சக்தி நம்மளுக்கு.
சுத்தபத்தமா ஒரு க கோயில் எப்படி இருக்கணும் இருந்தா ஆயிரம் யானை பலம் இல்லை, ஒரு கோடி யானை பல சக்தி உனக்கு கிடைக்கும்.
ஆ.
இதுதான் அதனுடைய சக்தி.
இது எப்படி சாமி இதில் எழு எழுதுறது அதுல?
அது எங்களை ஓலைச்சுவடியில் சித்தர்கள் எழுதி கொடுத்துருக்காங்க.
ம்.
ஓலைச்சுவடியில் இருக்கு, மக்கள் கேட்டாலும் எழுதி கொடுக்கலாம்.
ம். ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான் அது,
ரிஸ்க் தான், ரொம்ப சிரமம் தான். எல்லாருக்கும் கேட்டால் எல்லாரும் கொடுக்க முடியாது, முடியாது, நிச்சயமா முடியாது.
கிடைக்க முடியாது கிடையாது முடியாது.
இது ரொம்ப சிரமமான விஷயம்.
அதுவும் இப்போ கிடைக்கிறவங்களுக்கு அது கிடைக்கும்.
அது யாருக்கு யாருக்கு கிடைக்கணும்னு இருக்குதோ அதுக்கு மட்டும் தான் செய்ய முடியும்.
ம்.
ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா சாமி, இன்னைக்கு ஒரு வீடு கட்டினா கட்டினாங்களா அறுபது வருஷம் இல்லை நூறு வருஷம் ப பழமையாக அதனுடைய வாஸ்து மாறி போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இதை வச்சு முப்பத்தி ரெண்டு குருமார்களை வச்சு அந்த வீடு கட்டும்போது ஆயிரம் இல்லை ஐயாயிரம் வருஷம் ஆனாலும் அந்த வீட்டுக்கு அழிவு கிடையாது. அந்த குடும்பம் விருதிக்கு நல்லா வரும். இன்னொன்று, இதில் வந்து இந்த முப்பத்தி ரெண்டு குருமார்களை வச்சு கர செங்காலி மரத்தில் வீடு கட்டிட்டால் நோய் இருந்தால் நோய் விளங்கிடும்.
ம். ம்.
அந்த வீட்டில் குடி தூங்கும் போது, நம்ம உண்ணும் போது உண்ணும் போதும் தூங்கும் போதும் உடம்புல எந்த தீராத நோய்கள் இருந்தாலையும் நோய் விளங்கிடும்.
ம். ம்.
ஒன்று, துஷ்டசக்தி கண் திருஷ்டி ஓம்பல் வீட்டுக்குள்ள நுழையாது, பேய் பிசாசு பில்லி சுண்ணி வீட்டுக்குள்ள நுழையாது, பதினாறு செல்வமும் இது இருக்கிற இடத்துல வந்துடும்.
ம். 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 சரி, இப்போ நாங்கள் இந்த பூஜை வச்சு வழிபடுறோம்னு வச்சுக்கோங்க.
சரி சாமி.
இந்த மரத்தை இந்த எடுத்துகிட்டு போய் நான் பூஜையில் வழிபடுறோம்.
ம்.
இப்போ அதுக்கு ஏதாவது தனியாக சுத்தபத்தமாக கறி சாப்பிட தொடக்கூடாது, இல்லை இந்த மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி இல்லை சில இதெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் சாப்பிடலாம் சாமி. ஏன்னா ஆதிபராசக்தின்றது உக்ர தாண்டவம் தான், அது இருக்கலாம். கறிக்காய் சாப்பிடாத மனுஷனும் அது இருக்க முடியாது. அது இருக்கும்போது சாப்பிடும் போது அது கிட்ட வேணாம், நம்ம ஒதுக்கி வச்சுக்கலாம். ஒரு வீட்டிலே இருக்கலாம், ஒரு வீட்லேயே எல்லாம் ஒரு கருவாயில வச்சிடலாம், பூஜை ரூம்ல வச்சிடலாம், நம்ம சா- சா- சாப்பிடலாம், குளிச்சுட்டு மறுபடியும் நம்ம பூஜை தொடர்ந்துக்கலாம். அது ஒன்றும் ஒரு இது கிடையாது. ஆனால் இதனுடைய ஐதீகம் இதுவரை யாரும் சொல்லப்படாத ஒரு விஷயம். இந்த செங்காலி மரத்தை எப்படி பயன்படுத்தணும்.
சரிங்க சார்.
இப்போ பெரிய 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 பில்டிங் அப்பார்ட்மெண்ட் பெரிய பெருசாக கட்டுவாங்க, அதுக்கெல்லாம் சில விஷயங்கள் இருக்கு. இது மாதிரி இந்த கருங்காலி மரம்ன்ற செங்காலி மரத்தை அஷ்டத்தில் வரைஞ்சி முப்பத்தி ரெண்டு அஷ்டத்தை வந்து முப்பத்தி ரெண்டு திசையில வச்சு பேஸ்லேயே கொண்டு போயிடும்.
ம்.
அப்போ அந்த பில்டிங் எத்தனை ஆயிரம் வருஷம் ஆனாலும் அழிவு கிடையாது. எவ்வளவு துஷ்ட சக்தி வந்தாலும் அதுக்கு அழிவு கிடையாது. இடி இறங்காது, இது மேலே வீட்டில் இடி இறங்காது.
ம்.
ஏன்னா சக்தி உட்காந்துருச்சு இது.
ஆமாம் சார்.
இடி இறங்காது. எந்த ஒரு த- ஒரு ஒரு நன்மை மட்டும் தான் அந்த வீட்டில் நடக்குமா, தீமை எதுவும் நடக்காது. அவ்வளோ சக்தியை படிச்சு தான் ஆதிபராசக்தி செங்காலி மரம் உடைய விஷயம் சாமி.
ம்.
அது வச்சுதான் ராவணேஸ்வரன் வந்து இதை கோட்டை கட்டினாரு.
ம்.
அதனால தான் ராவணேஸ்வரன் கோட்டை இது வரையும் அழிக்க முடியல.
ம்.
இதான் சாமி இதனுடைய இது. ஆஹ் சொல்லுங்க.
சரி சாமி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்ததுக்கு ரொம்ப ஒரு ச- சந்தோஷமா. ஏன்னா ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு என்னன்னாக்கா, இந்த கருங்காலி மரத்தை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு வாங்கி போகிறது செய்கிறது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ஆமா. ம்.
அது யார் யார் போடணும், அது எப்படி உபயோகிக்கணுன்ற விஷயத்த நல்லா சொன்னீங்க.
கண்டிப்பா சாமி.
அந்த எபிசோடில் நாங்கள் ரொம்ப பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி சாமி. வந்தது.